இப்போ சப்தகன்னிகள் வழிபாடுகள் இருக்குது. சில குடும்பங்களுக்கு வந்து சப்தகன்னிகள் வந்து குலதெய்வமாகவே இருக்கிறார்கள். ஸோ யாரெல்லாம் இந்த சப்தகன்னிகளை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணுமானாலும் சப்தகன்னிகளை வழிபாடு செய்யலாம். சரி, இந்த சப்தகன்னிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவராத்திரியும் போது நம்ம சொல்கிறோம் இல்லையா, மகிஷாசுர மர்தினி வந்து அந்த அவதாரம் எடுத்தாள். தேவி வந்து பார்வதி தேவி வந்து மகிஷனை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்தாள். மகிஷன் அப்படின்னு சொன்னால் எருமை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு துர்க்கையாக இருக்கட்டும், நீங்கள் பாருங்களேன், அந்த எருமை தலை மேலே தான் அந்த துர்க்கை நிற்பாங்க. அதே மாதிரி ஒரு காளி வந்து வதம் பண்ணும் பொழுது ஒரு காலை வந்து ஒரு அசுரன் மேல் காலை வைத்து அவங்களுக்கு 12 கரங்கள் இருக்கும் அந்த காளிக்கு. ஸோ நாக்கு வெள்ளி தள்ளிட்டு எலும்பு கூடெல்லாம் கழுத்தில் மாட்டிண்டு இப்படி ஒரு காளியினுடைய உருவத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ இந்த மகிஷன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு பெரிய சிவபக்தன். ஸோ அவன் என்ன வரம் வாங்கிண்டான் அப்படின்னா, அவன் வந்து ஒரு எருமையினுடைய உருவத்தை எடுத்துக்குவான். எப்போ வேணாலும் ஒரு மனுஷனாக இருப்பான், தனக்கு வேணும்னா எருமை. ஸோ இவன் வந்து எருமை மாதிரி ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு நிறைய ரிஷிகளை, நிறைய முனிவர்களை அவர்கள் தபஸை கலைக்கிறது, நிறைய பேரை துன்புறுத்துறது. ஸோ இந்த மாதிரி அவனுக்கு அதில் ஒரு சேடிஸ்ட் ப்ளஷர் இருந்தது. அப்போது எல்லாருமாக போயிட்டு ஈசனிடம் முறையிடுறாங்க, எங்களுக்கு வந்து இதிலிருந்து ஒரு விமோசனம் வேணும். மகிஷன் வந்து எப்போ வேணாலும் உருவம் எடுப்பான், எப்போ வேணாலும் அந்த எருமை உருவத்தில் வந்து எங்களை வந்து துன்புறுத்துகிறான், எங்களால் வந்து தபஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போது அவன் வந்து எப்படி வரன் வாங்கிட்டான்னா, எந்த ஆண்மகனாலும் எனக்கு சாவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈசனிடம் வரன் வாங்கினான். ஸோ இதில் சிவபெருமான் போக முடியாது, மகாவிஷ்ணு போக முடியாது, ஸோ யாருமே போய் அவங்க கூட போர் செய்ய முடியாது. அப்போது சிவபெருமான் என்ன பண்ணுறார், சரி நான் வந்து பார்வதி தேவிட்டு சக்தியை கொடுத்து இவ போய் மகிஷாசுரனை வதம் செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் ரொம்ப பலசாலி, வெறும் தேவி மட்டும் போய் அவனை வதம் பண்ண முடியாது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, பிரம்மா, விஷ்ணு, சிவன், முருகன் இவர்கள் எல்லாரும் சரி நாங்கள் எங்கள்கிட்டருந்து ஒரு சக்தியை உனக்கு கொடுக்குறோம், அவங்கள நீ கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு அவங்க ஒரு வாரியர்ஸ் மாதிரி, சோல்ஜர்ஸ் மாதிரி உங்கள் கூட வருவாங்க, ஒரு படைகளாக வந்து உனக்கு அவங்க உதவி செய்து இந்த மகிஷாசுரனை வதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படி உருவானவர்கள் தான் இந்த சப்தகன்னிகள். ஸோ எப்படி வந்தாங்க, விஷ்ணுட்டிருந்து வந்த அந்த நெற்றி பொறியிலிருந்து வந்த தேவதைகள்னு சொல்லுவாங்க. ஸோ மகாவிஷ்ணுட்டிருந்து வந்தவள் தான் வைஷ்ணவி, முருகப்பெருமான்றிருந்து வந்தவ கௌமாரி, இந்திரன்றிருந்து வந்தவ இந்திராணி, சிவன்றிருந்து ருத்ரன்றிருந்து வந்தவ. அதே போல் இந்த வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து வராகர்கிட்டருந்து வந்த சக்தி. இப்படி இந்த சப்த கன்னிகளும் ஒவ்வொரு பிரம்மா பிராமி அப்படின்னு சொல்கிறது, பிரம்மாட்டிருந்து வந்தவ தான் பிராமி. ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன், முருகன், ருத்ரன், வாராகர் இவங்கள்ட்டிருந்து வந்த இந்த இந்திரன், இவர்கள்ட்டிருந்து வந்த இந்த தேவதைகளை தான் நாம் சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சப்த கன்னிகள் வந்து எப்போவுமே ஒரு காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ என்ன பண்ணாங்க நம்மளுடைய மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவல் தெய்வங்களை ஊர் எல்லைகளில் வைத்து வழிபாடு செய்தார்கள். இந்த ஊர் எல்லைகள்லாம் இந்த சப்த கன்னிகளையும் வைத்து இதில் நடுநாயகியாக நம்ம வாராகி அம்மன் இருப்பாங்க. இந்த சப்த கன்னிகளை வந்து நமக்கு ஊர் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களாக வைக்கும் பொழுது நம்ம இந்த ஊரை விட்டு போகும்பொழுது அவங்கள வழிபாடு செய்கிறது, நான் நல்லபடியாக போயிட்டு வரணும், எனக்கு நீ தான் காவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு போகும்பொழுது அங்கே ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்தோ அல்லது அவர்களுக்கு வந்து ஒரு படையலை போட்டோ அவங்க பண்ணாங்க. இந்த ஊரில் வந்து நல்ல மழை வரணும், இந்த பூமியை வந்து நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வாராகியை வணங்கினார்கள். வாராகி தெய்வம் அப்படிங்கிறவ நம்ம பூமியை காப்பாற்றக்கூடியவள். அதனால் மாதம் மும்மாறி மழை பொழியணும், வயலில் வந்து நல்ல விளைச்சல் வரணும். ஸோ விவசாயிகளுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விவசாயம்தான் வந்து பிரதானமாக இருந்தது. ஸோ எல்லாருமே இந்த சப்தகன்னிகளை வழிபாடு செய்யும் பொழுது எப்படி வழிபட்டார்கள்னா, எங்கள் மண் வளம் நல்லா இருக்கணும், வானம் பொழியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தெய்வங்களை குலதெய்வமாக வைத்து வழிபாடுகள் செய்தார்கள். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வயல் வரப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வயல் வரப்பில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து எடுத்துப்பாங்க. அப்போ அது அந்த களிமண்ணை வந்து 7 உருண்டையாக பிடிச்சி வச்சு அந்த 7 உருண்டைக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து 7 அந்த சப்த கன்னிகளாக அதை வழிபட்டு மாவிளக்கு ஏற்றுவாங்க. அங்கேயே என்ன பண்ணுவாங்க, லேடிஸ் எல்லாம் பச்சரிசி வெல்லத்தையும் இடித்து மாவிளக்கு வைத்து இந்த வழிபாடுகளை செய்து, இந்த வழிபாடு முடிஞ்ச உடனே கற்பூரம் எல்லாம் ஏற்றிடுவாங்க. ஏற்றி இந்த பூமி நல்லா இருக்கணும், வயலுக்கு நீ தான் காவல் அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டிட்டு திரும்பவும் அந்த களிமண்ணை, பூஜை செய்த களிமண்ணை அந்த வயல்லையே தண்ணியில் கரைச்சிருவாங்க. இப்படித்தான் வழிபாடுகளை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செய்தாங்க. இன்றைக்கி கிராமங்களில் வயல்கள் எல்லாமே வந்து வித்தாச்சு, நிறைய இடம் ஃப்ளாட் ஆகிடுச்சு. அதனால் இந்த முறைகள் எல்லாமே நம்ம விட்டுட்டோம். ஸோ இன்றைக்கி வழிபாடுகள் எல்லாமே மாறிடுச்சு. கோவிலில் இருக்கக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்ம முன்னோர்கள் வழிபட்ட முறைகளாக இருக்கட்டும், இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த சப்தகன்னிகளில் வந்து வாராகியினுடைய வழிபாடை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். சப்தகன்னிகளுக்குன்னு தனியாக கோவில் இருக்கக்கூடிய ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம் வாராகிக்கு தஞ்சை மாமணி கோவிலில் தான் இருக்குது. பிரகதீஸ்வரர் கோவிலில் ராஜராஜ சோழன் வழிபட்ட வாராகி தான். ஸோ பொதுவாகவே மன்னர்கள் வந்து ஒரு வேட்டைக்கு போகிறாங்க, ஒரு நாட்டுக்கு போய் சண்டை போட போகிறாங்க, அந்த நாட்டு வந்து அந்த சண்டைக்கு போகும் பொழுது வாராகி அம்மனை வழிபட்டு தான் போனாங்க. ஸோ அந்த வாள், அந்த வீர வாள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க படை தளபதிகள், அந்த ராஜாக்கு இருக்கக்கூடிய அவர் இருக்கக்கூடிய அந்த போர் வாள், இது எல்லாமே வாராகி அம்மன்ட்ட வச்சு இந்த பூமியை நீ காப்பாற்றணும், நாங்கள் போகிற இடத்த வெற்றி பெற்று அந்த பூமியும் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த வாராகி அம்மன்ட்ட அவங்க தங்களோட கையில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து தானமாக கொடுத்து அந்த இறைவனிடத்தில் வேண்டிக்கிட்டு சத்தியம்லாம் பண்ணிட்டு அப்படி போனாங்க. ஏன்னா வாராகி அம்மன் வந்து ஒரு உக்ர தெய்வம் தான். ஸோ பஞ்சமி திதிகளில் அவளை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளையும் நாம் வந்து வணங்கலாம். வாராகி அம்மனை வணங்கும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும். பொதுவாக பெண்களுக்கு அவள் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. சப்த கன்னிகள் எப்போவுமே பெண்களுக்கு காவல் தெய்வம். அதனால் சப்த கன்னிகளையும் ஒருங்கே 7 பேரையும் வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தனியாக நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்ம வந்து வாராகி அம்மனை செய்கிறோம். பொதுவாகவே ராஜ சாமளா இல்லை ராஜ மாதங்கின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தெய்வத்தை நம்ம வாராகியோட சேர்ந்து வழிபட வேண்டும். வாராகி அம்மனை தனியாக வழிபடுவது அவ்வளவு உச்சிதம் கிடையாது. இந்த ராஜ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.